நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இளைஞர்கள்னு பார்த்தாலே ஒரு புதிய எனர்ஜி வந்துடும். உங்கள் வயசில் என்ஜாயும் பண்ணலாம், நல்லா படித்து சாதித்து மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் மாறலாம். அப்படி எடுத்துக்காட்டாக மாறி இருக்கக்கூடிய உங்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இருக்கிற ஒவ்வொரு முறையும் கல்வியோட முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். கொரோனா டைமில் நம்ம ஆட்சிக்கு வந்தப்பவும் அந்த பெருந்தொற்றால் குழந்தைகளுடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாதுன்னு இல்லம் தேடி கல்வி போன்ற முன்னெடுப்புகளை எடுத்து கல்வி வழங்கணும். நாங்கள் உங்கள் மேலே வச்ச நம்பிக்கைக்கு பலன்தான் உங்களுடைய சாதனைகள். அதனால தான் பள்ளி கல்வி வரலாற்றில் இது ஸ்பெஷலான விழான்னு சொல்கிறோம். வேறு எந்த ஸ்டேட்லேயும் தங்களுடைய மாணவர்களுக்கு இப்படிப்பட்ட பாராட்டு விழாக்களை நடத்துகிறாங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லை. மாணவர்களும் பள்ளிக்கல்வி முடித்து உயர்கல்வியில் சேரணும். அதுக்கு முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் சேரக்கூடிய இந்த மாணவர்கள் மோட்டிவேஷனாக இருக்கணும்னு தான் இந்த விழாவை நடத்துகிறோம். பசங்க படித்து பெரிய ஆளாக ஆகிறத பார்த்து மகிழ்ச்சி அடைகிறது ஒரு தாயின் உணர்வு. இந்த விழாவும் திராவிட மாடல் அரசோட தாய்மை உணர்வு தான்.